டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய விஜயநகர பாமினி பேரரசின் தலைப்பில் வரக்கூடிய 7th 11th cover ஆகக்கூடிய முக்கியமான 50 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஷின், பாமினி பேரரசின் தலைநகரம். பாமினி பேரரசின் தலைநகரம் option C Gulbarga. Second question, Vijayanagara பேரரசின் தலைநகரம். விஜயநகர பேரரசின் தலைநகரம் option A Hampi. Third question, Talikota போர் நடைபெற்ற ஆண்டு. தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி கிபி 1565. ஃபோர்த் கொஷின், விஜயநகரை ஆண்ட அரச வம்சங்களை ஆட்சி காலத்துடன் சரியாக பொருத்துக. விஜயநகரை ஆண்ட அரச வம்சங்களை ஆட்சி காலத்துடன் சரியாக பொருத்துக. சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். கிபி 1570 முதல் 1646 வரை, கிபி 1505 முதல் 1570 வரை, கிபி 1485 முதல் 1505, கிபி 1336 முதல் 1485. சரியான விடை ஆப்ஷன் பி 4 3 2 1. ஃபிஃப்த் கொஷின், விஜயநகரை தோற்றுவித்தவர்கள். விஜயநகரத்தை தோற்றுவித்தவர்கள் option A Hariharar Bukkar. Sixth question, Vizianagaram தோன்றிய இடம். விஜயநகரம் தோன்றிய இடம் ஆப்ஷன் ஏ துங்கபத்ரா நதி. செவன்த் கொஷின், முதலாம் புக்கருடைய மகன். முதலாம் புக்கருடைய மகன் option A Kumara Kampana. Eighth question, குமாரகம்பனாவின் மனைவி. குமாரகம்பனாவின் மனைவி option A Gangadevi. Ninth question, Mathura Vijayam என்ற நூலை எழுதியவர். மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர் option B Gangadevi. 10th question, Sangama வம்சத்தின் தலை சிறந்த அரசர். சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர் ஆப்ஷன் டி இரண்டாம் தேவராயர். 11th question, Vijayanagara பேரரசின் திறமை மிக்க படைத்தளபதி. விஜயநகர பேரரசின் திறமை மிக்க படைத்தளபதி option B Saluva Narasimhar. 12th question, Sangama வம்சத்தின் கடைசி அரசர். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் விருபாக்சியராயர். 13, சாளுவ நரசிம்மரின் திறமை மிகுந்த படைத்தளபதி. சாளுவ நரசிம்மரின் திறமை மிகுந்த படைத்தளபதி ஆப்ஷன் பி நரசராயக்கர்.
14. Tuluva வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரியவர். துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்கு உரியவர் ஆப்ஷன் ஏ கிருஷ்ணதேவராயர். 15. கிருஷ்ணதேவராயரின் தலைநகரம். கிருஷ்ணதேவராயரின் தலைநகரம் ஆப்ஷன் சி ஹம்பி. 16. அஷ்டதிகஜங்களுள் மகத்தானவர். அஷ்டதிகஜங்களுள் மகத்தானவர் ஆப்ஷன் ஏ அல்லசானி பெத்தண்ணா. 17. ராட்சசதங்கடி போர் என அழைக்கப்பட்ட போர். ராட்சசதங்கடி போர் என அழைக்கப்பட்ட போர் ஆப்ஷன் சி தலைக்கோட்டை போர். 18. ஹம்பியை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு. ஹம்பியை யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு ஆப்ஷன் சி 1986. 19. விஜயநகர பேரரசின் நிர்வாக முறையை வரிசைப்படுத்துக. விஜயநகர பேரரசின் நிர்வாக முறையை வரிசைப்படுத்துக. ஆப்ஷன் ஏ கிராமங்கள், ஸ்தலங்கள், நாடுகள், மண்டலங்கள். 20. விஜயநகர நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகு. விஜயநகர நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகு ஆப்ஷன் சி கிராமம். 21. விஜயநகர பேரரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர். விஜயநகர பேரரசர்கள் வெளியிட்ட தங்க நாணயத்தின் பெயர் ஆப்ஷன் பி வராகன். 22. விஜயநகர பேரரசிற்கு வருகை புரிந்த பாரசீக பயணி. விஜயநகர பேரரசிற்கு வருகை புரிந்த பாரசீக பயணி ஆப்ஷன் பி அப்துர் ரஷாக். 23. அமுக்த மால்யதா, அதாவது ஆண்டாள் சரிதம் எனும் காவியத்தை தெலுங்கு மொழியில் இயற்றியவர். அமுக்த மால்யதா எனும் காவியத்தை தெலுங்கு மொழியில் இயற்றியவர் ஆப்ஷன் ஏ கிருஷ்ணதேவராயர். 24. பாண்டுரங்க மகாத்தியம் என்னும் நூலை எழுதியவர். பாண்டுரங்கம் மகாத்தியம் என்னும் நூலை எழுதியவர் ஆப்ஷன் பி தெனாலி ராமகிருஷ்ணா. 25. கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புகழ்பெற்ற விகடகவி. கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புகழ்பெற்ற விகடகவி ஆப்ஷன் பி தெனாலிராமன். 26. தமிழ்நாட்டில் விஜயநகர பேரரசின் ஆட்சியை ஏற்படுத்தியவர். தமிழ்நாட்டில் விஜயநகர பேரரசின் ஆட்சியை ஏற்படுத்தியவர் ஆப்ஷன் பி குமாரகம்பனா.
Dear students, social science 11000 வினாக்கள் கொண்ட SS publication book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
27. Bhamini பேரரசை நிறுவியவர். பாமினி பேரரசை நிறுவியவர் option D Hasan Gangu Bahman Shah. 28. Shah Nama என்ற நூலை எழுதியவர். ஷா நாமா என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ பிர்தௌசி. 29. கோல்கொண்டா கோட்டை எங்கு அமைந்துள்ளது? கோல்கொண்டா கோட்டை எங்கு அமைந்துள்ளது? Option B Bijapur. 30. மூன்றாம் முகமதுவின் ஆட்சி காலத்தில் பிரதம அமைச்சராக இருந்தவர். மூன்றாம் முகமதுவின் ஆட்சி காலத்தில் பிரதம அமைச்சராக இருந்தவர் ஆப்ஷன் சி மகமது குவான். 31. பாமினி அரசில் நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர். பாமினி அரசில் நாட்டின் பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர் ஆப்ஷன் பி பேஷ்வா. 32. பாமினி அரசின் கடைசி சுல்தான். பாமினி அரசின் கடைசி சுல்தான் ஆப்ஷன் டி ஹலிமுல்லா ஷா. 33. மொழியியல் அறிஞரும் கவிஞருமான பாமினி அரசின் எட்டாவது சுல்தான். மொழியியல் அறிஞரும் கவிஞருமான பாமினி அரசின் எட்டாவது சுல்தான் ஆப்ஷன் டி சுல்தான் பிரோஸ். 34. பீடாரில் உள்ள உலக புகழ்பெற்ற மதராசாவை, அதாவது கல்வி நிலையம் உருவாக்கியவர். பீடாரில் உள்ள உலக புகழ்பெற்ற மதராஸை உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ முகமது குவான். 35. உலகின் பெரிய கூரை. உலகின் பெரிய கூரை ஆப்ஷன் சி கோல்கும்பாஸ். 36. ஹைதராபாத் நகரம் உருவான ஆண்டு. ஹைதராபாத் நகரம் உருவான ஆண்டு ஆப்ஷன் சி 1549. 37. விஜயநகர கட்டடத் தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? விஜயநகர கட்டடத் தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? ஆப்ஷன் பி குதிரை. 38. பிஜப்பூர் சுல்தான் முகமது அடில்ஷாவின் கல்லறை. பிஜப்பூர் சுல்தான் முகமது அடில்ஷாவின் கல்லறை ஆப்ஷன் சி கோல்கும்பாஸ். 39. ஹைதராபாத்தில் உள்ள ஷார்மினாரை கட்டிய சுல்தான். ஹைதராபாத்தில் உள்ள ஷார்மினாரை கட்டிய சுல்தான் ஆப்ஷன் ஏ குதுப் ஷாஹி. 40. அகமது நகரை ஆண்ட பெண்ணரசி, அதாவது அக்பரை எதிர்த்து போரிட்டவர். அகமது நகரை ஆண்ட பெண் அரசி ஆப்ஷன் பி சாத் பீவி. 41. விஜயநகர நாணயத்தில் இடம்பெற்றுள்ள பறவை எது? விஜயநகர நாணயத்தில் இடம்பெற்றுள்ள பறவை எது? ஆப்ஷன் சி கண்டபெருண்டா.
42. Golconda கோட்டையை கட்டிய அரசர் யார்? கோல்கொண்டா கோட்டையை கட்டிய அரசர் யார்? Option A Raja Krishnadev. 43. Kohinoor வைரம் உட்பட மிகச்சிறந்த வைரங்களை உலகிற்கு வழங்கிய கோட்டை எது? கோகினூர் வைரம் உட்பட மிகச்சிறந்த வைரங்களை உலகிற்கு வழங்கிய கோட்டை எது? ஆப்ஷன் பி கோல்கொண்டா கோட்டை. 44. எந்த கோட்டையின் நுழைவுவாயில் பகுதி பதேஷ் சர்வாஷா அல்லது வெற்றி நுழைவாயில் என அழைக்கப்படுகிறது? எந்த கோட்டையின் நுழைவுவாயில் பகுதி பதேஷ் சர்வாஷா அல்லது வெற்றி நுழைவுவாயில் என அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி கோல்கொண்டா கோட்டை. 45. அஷ்டதிகஜங்கள் எனப்படும் 8 புகழ்பெற்ற கவிஞர்கள் யாருடைய அவையில் இருந்தனர்? அஷ்டதிகஜங்கள் எனப்படும் 8 புகழ்பெற்ற கவிஞர்கள் யாருடைய அவையில் இருந்தனர்? Option B Krishnadevarayar. 46. Vijayanagara அரசின் அரச முத்திரை. விஜயநகர அரசின் அரச முத்திரை ஆப்ஷன் ஏ பன்றி. 47. சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஏ விஜயநகர அரசின் அரசர்கள் 5 வம்சங்களாக சுமார் 300 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். பி ஆந்திர கடற்கரை பகுதிகளில் ஒரிசாவின் கஜபதி மற்றும் பாமினி அரசுகளுக்கிடையே கடும் போர் நடைபெற்றது. சி அப்துர் ரஷாக் ஒரு பாரசீக தூதுவராக கொச்சியிலிருந்த சாமரின் அவைக்கு வந்தார். டி பாமினி அரசர்கள் அதிக அளவில் தங்க நாணயங்களை பல்வேறு வகையான தெய்வங்களின் உருவங்களுடன் வெளியிட்டனர். சரியான கூற்று ஆப்ஷன் சி அப்துர் ரஷாக் ஒரு பாரசீக தூதுவராக கொச்சியில் இருந்த சாமரின் அவைக்கு வந்தார். 48. பொறுத்துக. Abdur Razzaq, Nikitin, Domingo Paes, Chellappa. Russia, Saluva Nayakkar, பாரசீகம் மற்றும் நூனிஸ், போர்த்துகல். சரியான விடை ஆப்ஷன் டி 3 1 4 2. 49. கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம். கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம் ஆப்ஷன் சி சிம்மாச்சலம். 50. ராமநாதபுரம் சிற்றரசு யாரால் 17ஆம் நூற்றாண்டில் துவங்கி வைக்கப்பட்டது? ராமநாதபுரம் சிற்றரசு யாரால் 17ஆம் நூற்றாண்டில் துவக்கி வைக்கப்பட்டது? Option A Muthukrishnappa Nayakkar.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய 10,000 வினாக்கள் கொண்ட SS publication question bank எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.